Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, புதிர்கட்டங்கள் தான் பார்க்க போகிறோம். புதிர்கட்டங்கள் திரையில் கொடுக்கப்பட்டிருக்கு. அதற்கான குறிப்புகள் நான் சொல்லுவேன். அதை வச்சு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் விடைகளை எழுதி அனுப்புங்க. விடைகளை வந்து எங்கே எழுதி அனுப்பலாம்னா கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. மறக்காமல் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா பக்கத்தில் பெல் சிம்பிள் வரும். அதையும் கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க, குறிப்புகளை நான் சொல்கிறேன். இது வந்து மொத்தம் 8 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். 8 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். குறிப்பெழுத்து வந்து முதலெழுத்தான குறிப்பெழுத்து உங்களுக்கு சு அப்படிங்கிற குறிப்பெழுத்து கொடுக்கப்பட்டிருக்கு. மேலும் ஒரு குறிப்பு சொல்கிறேன். ரொம்ப எளிமையாக நீங்கள் விடைகளை கண்டுபிடிச்சிடலாம். இது ஒரு குடும்பம். இது ஒரு குடும்பம். இறுதி 5 எழுத்துக்கள் குடும்பம் அப்படின்னே முடியும். ரொம்ப எளிமையான ஒரு குறிப்பு தான் அது. நீங்கள் நேரம் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.